அனைவருக்கும் வணக்கம். Chennai யில் உள்ள ஆவடி ஹெவி வெஹிக்கிள் ஃபேக்டரியிலிருந்து 320 APPRENTICE பணியிடங்களுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. தேர்வு இல்லை, நேர்காணல் மூலமே தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். ஒரு வருட காலம் பயிற்சியில் கொடுக்கப்படும் உதவித்தொகையினுடைய விவரங்கள்: பொறியியல் பட்டம் படித்தவர்களுக்கு ரூபாய் 9000 மாதம், டிப்ளமா இன்ஜினியரிங் படித்தவர்களுக்கு 8000 மாதம், பொறியியல் அல்லாத பட்டப்படிப்பு படித்தவர்கள் பிஏ, பிகாம், பிசிஏ, பிபிஏ, பிஎஸ்சி போன்ற பாடம் படித்தவர்களுக்கு மாதம் 9000. இப்போ அதனுடைய விளம்பரங்களை பார்க்கலாம். 24-25 ஆண்டுக்கான APPRENTICE காலி பணியினருக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, புதுச்சேரி ஆகிய மாநிலங்களில் இருக்கக்கூடிய படித்த பட்டதாரிகளிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது விஷயம் என்ன, கடந்த 5 ஆண்டுகளில் பாஸ் செய்தவர்கள் மட்டும் விண்ணப்பிக்க தகுதியானவர்கள். இது ஃப்ரெஷர்களுக்கான அருமையான வாய்ப்பு. ஃப்ரெஷர்களுக்கான அருமையான வாய்ப்பு. 2020, 21, 22, 23, 24 இந்த 5 ஆண்டுகளில் படித்து முடித்தவர்களுக்கு மட்டுமே வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இப்போ பார்க்கலாம். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ஃபஸ்ட்டு கேட்டகரி ஃபஸ்ட்டு APPRENTICE இன்ஜினியரிங் and டெக்னாலஜியில் பட்டம் பெற்றவர்கள். ரைட்டுங்களா? ஒன்று மெக்கானிக் இன்ஜினியரிங் படித்தவர்களுக்கு 50, எலக்ட்ரிக்கல் அண்டு எலக்ட்ரானிக் இன்ஜினியர் 30, கம்ப்யூட்டர் சயின்ஸ் அல்லது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி 7, சிவில் இன்ஜினியர் 5, ஆட்டோமொபைல் இன்ஜினியர் 18, ஆக மொத்தம் 110. ஓராண்டு கால APPRENTICE பயிற்சி 9000. அடுத்து இன்ஜினியரிங்கில் டிப்ளமா, இன்ஜினியரிங் அல்லது டெக்னாலஜியில் டிப்ளமா, மீண்டும் mechanical engineering diploma 50, diploma in electrical and electronic 30, diploma in computer science அல்லது information technology 7, diploma in civil engineering 5, diploma in automobile engineering 18, ஆக மொத்தம் 110. நீங்கள் டிப்ளமா படித்த மாணவர்கள்னால 1000 ரூபா கம்மி, 8000 மாதம் ஒரு வருடம் வழங்கப்படும்.
அடுத்து நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ்க்கான அப்ரண்டிஸ் பணியிடங்கள் 100 மொத்தம். பிஏ, பிஎஸ்சி, பிஎஸ்சியில் உள்ள அனைத்து பிரிவுகளும் பிகாம், பிபிஏ, பிசிஏ 100 பேர் எடுக்கப்படுவார்கள். STIPEND 9000 மாதம் ஒரு வருடம் வழங்கப்படும். இப்போ மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்னா நல்லா கவனிங்க. இதில் முக்கியமான கருத்து என்னென்னா, நீங்கள் இன்ஜினியரிங் படிச்சிருந்தாலும், டிகிரி இன்ஜினியரிங்கில் படிச்சிருந்தாலும், டிப்ளமா படிச்சிருந்தாலும் முழு நேரம் படிப்பு படித்தவர்கள் மட்டுமே தகுதியானவர்கள் அவர். ரைட்டுங்களா? இப்போ டெக்னீஷியனில் வந்து என்ன அப்படின்னா, டெக்னீஷியனில் அதே தான். ரைட்டுங்களா? ஃபுல் டைமும் அவங்களும் ஃபுல் டைம் படித்திருக்க வேண்டும். இப்போ அடுத்து third category, non engineering category, BSc, BCom, BBA, BBM, BCA. ரைட்டுங்களா? இதில் வந்து அவங்களும் ரெகுலரில் ஃபுல் டைம் படித்திருந்தால்தான் இந்த வேலைக்கு தகுதியானவர்கள்.
வேலைக்கு
ரைட்டுங்களா? இந்த ரிசர்வேஷன் கேட்டகரி தமிழக அரசு அளித்துள்ள பகிர்ந்தளிப்பின்படி ரிசர்வேஷன் வழங்கப்படும். மினிமம் பிசிக்கல் ஸ்டாண்டர்டு ஏற்கனவே சொன்னதுதான். Duration of training 1 year. இதுக்கு முன்னால் இந்த மாதிரியான ட்ரைனிங்கு இருக்க. இப்போ செலெக்ஷன் ப்ரொசீஜர் என்னன்னா, செலெக்ஷன் ப்ரொசீஜர் நீங்கள் அப்ளை பண்ண பிறகு, ஆன்லைனில் அப்ளை பண்ண பிறகு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களை INTERVIEW க்கு கூப்பிட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. எங்கே? Heavy vehicle factory, ஆவடியில் இருக்கக்கூடிய ஹெவி வெஹிக்கிள் ஃபேக்ட்ரியில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், INTERVIEW இதெல்லாம் பண்ணுவாங்க. ரைட்டா? இது எப்படி தெரிவிப்பாங்க? நீங்கள் அப்ளிகேஷனில் கொடுத்த மெயில் ஐடிக்கு தகவல் தெரிவிப்பார்கள். ஆகவே நீங்கள் கொடுக்கக்கூடிய மெயில் ஐடி, நீங்கள் டெய்லி பயன்படுத்தக்கூடிய மெயில் ஐடியை கொடுங்கள். அடுத்து வாங்க, இப்போ இந்த அப்ளிகேஷனை எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறதை பார்க்கலாம். கிரேட் ஏ ஏற்கனவே பதிவு செய்த மாணவர்கள், பழைய போர்ட்டலில் பதிவு பண்ணவர்கள், என்னது அது வந்து யூஆர்எல்லை டைப் பண்ணணும், ஸ்டூடெண்ட்டை கிளிக் பண்ணணும், ஸ்டூடெண்ட்டுன்ற இதை அந்த பாக்ஸை கிளிக் பண்ணி லாகின்றதை கிளிக் பண்ணி ஃபர்காட் பாஸ்வேர்டை கொடுக்கணும். இப்போ ரிஜிஸ்டர் பண்ணி லிங்க் பண்ணணும். செகண்டு ஸ்டூடெண்ட் லாகினுக்கு போங்க, enter registered mail ID, password, new password கொடுங்க. இப்போ கம்ப்ளீட் அப்ளிகேஷன் ஃபார்ம், அப்ளிகேஷன் ஃபார்மில் ஒன்றொன்னா ஃபில்லப் பண்ணி வாங்க. உங்களுக்கு என்ரோல்மெண்ட் நம்பர் ஆட்டோமேட்டிக்காக ஜெனரேட் ஆகி வரும். கவனமாக கேட்டுக்கோங்க. இப்போ கேட்டகரி பி, இவங்க ஆல்ரெடி நேஷ்னல் போர்ட்டலில் பதிவு பண்ணவங்களுக்கு அவங்க வந்து என்ன செய்யணும், ஹெவி வெஹிக்கிள் ஃபேக்ட்ரின்னு வந்து சர்ச் பண்ணணும். சர்ச் பண்ணி you can see the status as applied. ஏற்கனவே பதிவு பண்ணவங்க அப்ளை பண்ணியிருந்தா அப்ளைடுன்னு வரும். இப்போ முக்கியமான விஷயம், நீங்கள் தான் இப்போ சி கேட்டகரிக்கு வர்றீங்க. என்ன கேட்டகரிக்கு வர்றீங்க? சி கேட்டகரிக்கு வர்றீங்க. ஃபஸ்ட்டு டைம் என்ரோல்மெண்ட்டு ஏஐயும் பிஐயும் மறந்துடுங்க. அது வந்து ஒரு சிலர் பதிவு பண்ணியிருப்பாங்க, அங்கே வேலை பார்க்குறவங்க. நீங்கள் வந்து இந்த காணொலியை காண்றவங்க category C first time enrolment தான் நீங்கள் எல்லாருமே பெரும்பாலும். For students who have not so far enrolled in the national web portal. இப்போ நல்லா கவனிங்க, APPRENTICE ட்ரைனிங்க்கு நேஷனல் வைடு வெப் போர்ட்டலில் இதுவரை பதிவு செய்யாதவர்கள் இதை பாருங்கள். இந்த யூஆர்எல்லை கிளிக் பண்ணி ஸ்டூடெண்ட்ன்ற பாக்ஸை கிளிக் பண்ணி ஸ்டூடெண்ட்டு கிளிக் the student ரிஜிஸ்ட்ரேஷன்ற பாக்ஸை கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் ஒவ்வொன்றா ஃபில்லப் பண்ணி அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில்லப் பண்ணுங்கள். இப்போ ஒரு யூனிக் 12 டிஜிட் உள்ள யூனிக்கு என்ரோல்மெண்ட் ஆகி வரும், ரைட்டுங்களா? இப்போ வந்த உடனே அப்ளை பண்ணுறதுக்கு ஐடி கார்டு ஐடியும் பாஸ்வேர்டும் கிடைக்கும். இப்போ அட்வர்டைஸ்மெண்ட் வேக்கன்சிக்கு ஹெவி வெஹிக்கிள் ஃபேக்ட்ரின்னு கிளிக் பண்ணி இப்போ நீங்கள் ஏற்கனவே அப்ளை பண்ண அப்ளிகேஷனை பார்க்கலாம். நல்லா கவனிங்க, இந்த பிஇ, பிடெக்கு, டிப்ளமா இவங்கெல்லாம் provisional certificate, consolidated percentage of marks இதெல்லாம் மேண்டேட்ரி. அன்பு மாணவர்களே, ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட் அல்லது கன்சால்டேட் மார்க் ஷீட், தொகுப்பு மதிப்பெண் பட்டியல், அதில் வந்து உங்கள் மார்க்கோட பெர்சன்டேஜ் போட்டிருக்க வேண்டும். அது ரொம்ப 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 முக்கியம், அத்தியாவசிய தேவை. அப்போத்தான் உங்களை வந்து மார்க்கு பெர்சன்டேஜை வந்து செலக்ட் பண்ண முடியும். அதுதான் ரைட்டா? No travel expense, no boarding lodging. இந்த பீரியடில் வந்து ஹெவி வெஹிக்கிள் ஃபேக்ட்ரியில் ஒரு வருஷம் APPRENTICE போகும்போது வேற எந்த நடவடிக்கையிலும் ஈடுபடக்கூடாது, முற்றிலும் முடித்து விட்டு செல்ல வேண்டும். இப்போ அடுத்து பாருங்க, ஆன்லைன் அப்ளிகேஷன் 29/7/2024 நேற்று முந்தானத்தான் வந்திருக்கு. இன்னைக்கு வந்து அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை போட்டாச்சு, சரிங்களா? அதுதான் விக்டரி டுடே. இப்போ லாஸ்ட் டேட் வந்து 19/8, ஆகஸ்ட் 19. இப்போ நீங்கள் செலக்ட் பண்ணவங்களை வந்து 10 நாள் கழிச்சு, ரைட்டுங்களா, 26 ஆகஸ்டில் உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் வெளியிடுவாங்க. வெளியிட்ட பிறகு 9வது மாதம் 9ஆம் தேதியிலிருந்து 11வது நாள் 9, 10, 9, 11, சரிங்களா? ஒரு உத்தேசமான செய்தி தான். உங்களை கூப்பிட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க.
சரிங்க, இந்த ரிசல்ட் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா boatsrp.com இந்த கடைசியில் இருக்குது பாருங்கள், கீழே ப்ளூ கலரில் இந்த ஷார்ட் லிஸ்ட் வந்து இந்த இதில் வெளியிடப்படும். ரைட்டுங்களா? ரைட், நம்ம பார்த்துக்கோங்க. இது எல்லாம் தெரியும், இன்கம்ப்ளீட் சர்டிஃபிகேட் இதெல்லாம் வந்து நமக்கு ரைட்டுங்களா? இப்போ நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணும்போது ஏற்கனவே நான் சொன்ன வெப்சைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணீங்கன்னா முதல் இப்படி வரும். அது இந்த பாக்ஸ் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஸ்டூடெண்ட்டுன்ற பாக்ஸை கிளிக் பண்ண வேண்டும். கிளிக் பண்ண உடனே ஸ்டூடெண்ட் ரிஜிஸ்டர் என்ரோல்டு வரும். இப்போ பாருங்க, இப்போ இதில் வந்து நீங்கள் ஏற்கனவே வந்து என்னென்ன தயார் பண்ணி வச்சுருக்கணும், Aadhaar ID, email, mobile, passport size 1 MBக்கு கீழே, சரிங்களா? Aadhaar, mapped bank account number, qualification degree, diploma, இது எல்லாமே வந்து ஃபார்மேட் வந்து PDF ஃபார்மேட்டில் லெஸ் தென் 1 MBக்கு கன்வெர்ட் பண்ணி வைங்க. கன்வெர்ட் அல்லது கம்ப்ரஸ், சரிங்களா? First page of bank passbook அது 1 MBக்கு கீழே கன்வெர்ட் பண்ணி வைங்க. Do you have all the data to enrol? Yes அப்படின்னு போட்டுருங்க, சரியா? அடுத்து இப்போ ஸ்டூடெண்ட் என்ரோல்னா இமெயிலு கேட்குறாங்க லெஃப்ட் சைடில். அதில் வந்து என்டர் த கேப்சி கொடுத்தாங்கன்னா கேப்சி, மொபைல் நம்பர் கேட்குறாங்க. மொபைல் நம்பர் கொடுத்துட்டீங்கன்னா அந்த சென்டு ஓடிபி சிவப்பு கலர் பட்டன் அமுத்துறீங்கன்னா உங்கள் மொபைலுக்கு ஓடிபி, அந்த ஓடிபியை வச்சு நீங்கள் என்ன செய்யலாம், திரும்ப லாகின் பண்ண வேண்டியதான். மெயில் ஐடி, பாஸ்வேர்டு, அப்புறம் வந்து உங்களுக்கு ரிஜிஸ்டர் ஆயிரும், சரிங்களா? ரைட், ரிஜிஸ்டர் now. நீங்கள் வந்து ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுக்காதீங்க. ரிஜிஸ்டர் now login கொடுத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் லாகின் செய்து விட்டீர்கள். இப்போ சதர்ன் ரீஜனுக்கான கான்டாக்ட் நம்பரு சந்தேகம் இருப்பின் அவங்களுக்கு நீங்கள் செய்யலாம். என்னது? Ministry of department of higher government India, CIT campus, Taramani. இப்போ இதில் என்னென்னா இங்கே நல்லா பாருங்கள், APPRENTICE ட்ரைனிங்கான அட்வைசரி போர்டு தரமணியில் எம்ஜிஆர் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. டைடல் பார்க்குக்கு பின்னால், தர்மபால் பாலிடெக்னிக்கு பக்கத்தில், கஸ்தூரிபாய் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில். அந்த ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? அந்த ஃபோன் நம்பரில் நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்டுக்கு மெயில் ஐடி கொடுத்துருக்குறாங்க. அதுதான் போதும். இண்டஸ்ட்ரி இன்ஸ்டியூஷன்லாம் உங்களுக்கு தேவையில்லை. ஸ்டூடெண்ட்டோட மெயில் ஐடி கொடுத்துருக்குறாங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இந்த இதில் போய் உங்களுடைய சந்தேகம்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆகவே இந்த வாய்ப்பு அருமையான வாய்ப்பு, நீங்கள் இதை தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு வருடம் APPRENTICE 9000, 8000, 9000. இன்ஜினியரிங் படித்தவங்களுக்கு 9000, டிப்ளமா படித்தவங்களுக்கு 8000, டிகிரி படித்தவங்களுக்கு 9000. ரைட்டுங்களா? இதுக்கு வந்து எக்ஸாம் கிடையாது, ஆன்லைன் அப்ளிகேஷன். இதில் ஒரே ஒரு சின்ன சிரமம் என்னென்னா, ஆன்லைன் அப்ளிகேஷனில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்து பொறுமையாக பண்ணணும். இந்த APPRENTICE முடித்த பிறகு இது போன்ற ஃபேக்ட்ரியில் உங்களுக்கு அருமையான வேலை காத்துக்கிட்டு இருக்கு. ரைட்டுங்களா? இப்போ நீங்கள் வந்து கிரேடு 2 ஆஃபீஸர் மாதிரி நீங்கள் ஆகலாம். ஆகவே அன்பு மாணவர்களே, ஆசிரியர்களே, நீங்கள் ஏற்கனவே நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், BSc physics, chemistry, mathematics, BCA, BBA இவை அனைத்தும் டிப்ளமா இன்ஜினியரிங்க்கு என்ன வேலை கிடைக்குதோ அதற்காக இணையான வேலைகள் எல்லா நிறுவனங்கள்லையும் பேரலாக உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே வரும். ரயில் தண்டவாளம் மாதிரி இணைய அவங்களுக்கு 100னா உங்களுக்கு 100 வேலை இருக்கும். அதை கண்டுபிடிச்சி அந்த வேலைக்கு அப்ளை பண்ணி நீங்கள் போகணும். லாஸ்ட் டேட்டு 19/8ங்க. சரிங்களா? இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. அன்பு மாணவர்களே, இந்த செய்தியை வழங்குவது doctor T Sampathkumar, Victory Today Education Enterprises. இந்த நிறுவனத்தினுடைய நோக்கம் அனைவருக்கும் உயர்கல்வி, அனைவருக்கும் அரசு வேலை, அனைவரையும் தொழில் முனைவோர் ஆக்குவது போன்ற 3 முத்தான நோக்கங்களுக்கான வழிகாட்டுதலையும் ஆலோசனைகளையும் சேவையாக செய்து வருகிறது. இந்த நிறுவனத்தினுடைய முக்கியமான நோக்கம், இந்த நிறுவனமானது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் இன்ஸ்டிடியூஷன். கான்ஸ்டிடியூஷனல் இன்ஸ்டிடியூஷன் அப்படி என்று சொன்னால் இது வந்து ஒரு சேவை நிறுவனம், விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய நிறுவனம், பொதுவான ஒரு அமைப்பு. ஆகவே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காணொளியை பார்த்து பயனடையுங்கள், பிறருக்கு பகிருங்கள். நன்றி, வணக்கம்.